ஆனா நீ வருவேன்னு எனக்கு தெரியும். எனக்காக தானே வந்த. Come in, come.
Madam, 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 madam.
Good morning madam. இந்த கேஸை பற்றி நாம் பெருசாக ஒன்றும் அலட்டிக்க வேண்டியதில்லை. வேலைக்காரன் தானே, don't worry madam. நீங்கள் வீட்டில் இல்லாத நேரத்தில் டப்புல இறங்கி குளிச்சிருக்கான், மூச்சு திணறி செத்துட்டான். பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
வீட்டில் பொண்டாட்டி சரியாக கவனிக்காம அவ எதிர் வீட்டுக்காரனோட ஓடி போயிட்டா. இவரு போய்
என்னடா ரெண்டு பேரும் முணுமுணுக்கிறீங்க? என்னை பற்றி தெரியும்ல, ஜாக்கிரதை.
மார்க்கிங் எல்லாம் பண்ணியாச்சு சார்.
Very good. உனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். புரணி பேசுறதை விட்டுட்டு பாடி ஆம்புலன்ஸில் ஏற்றுங்க. நான் வரேன் மேடம்.
எனக்கு சந்தேகமா இருக்கு, அந்த கேடு கெட்டவதான் ஏதாவது பண்ணிருக்கணும். தற்செயலா நடந்தது இல்ல மாமா, இது கண்டிப்பா கொலை.
Yes, you right. அது தற்கொலை இல்ல, கொலைதான். செஞ்சது வேற யாரும் இல்ல, உன் புருஷன்.
என்னங்க நீங்க என்ன சொல்றீங்க? நான் கொலை செஞ்சேனா? என்ன கதையை விடுறீங்க?
கதை இல்ல, உண்மை. வேணும்னா இத பார்.
ஓ, இது மோசம்.
இப்ப நம்புறியா?
இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எப்படி எடுத்திருக்கா பாரு. யாராவது பார்த்தாங்கன்னா உண்மையிலே நான் தான் கொலை பண்ண நினைச்சுப்பாங்க.
நினைக்கிறது என்ன, நிஜமாவே நீதானே இந்த கொலைய பண்ண?
என்ன நான் கொலை பண்ணனா? பெரிய 420 இருப்ப போல இருக்க. உன்னுடைய வேலையும் வேணாம், நீ கொடுத்த பணமும் வேணாம். ஊர்ல இருக்கிற நிலத்தை வித்தாவது இவகிட்ட வாங்கின கடனை செட்டில் பண்ணிடுவோம். போறோம் தாயி, ஆளை விட்டா போறோம்.
என் வேலைக்காரனை கொன்னதும் இல்லாம ஒண்ணுமே தெரியாத அப்பாவி மாதிரி நடிக்கிறியே.
நான் நடிக்கிறேனா?
என்ன பாக்குற? இந்த கொலை எப்படி நடந்ததுன்னு தெரியுமா?
இப்ப வேண்டாங்க, ராத்திரி உங்க வீட்டுக்கு வரேங்க.
ராத்திரி அப்புறம் பாத்துக்கலாம். நீ
ஏன் பொண்டாட்டியை கட்டி பிடிச்சி கொலாவரியா? உன்னை உயிரோட விட மாட்டேன்டா. டேய், நீ பாரு இன்னைக்கு. ஏய் ஏய் ஏய்.
இல்ல இல்ல, இந்த அம்மா சொல்றதெல்லாம் போய். அங்க என்ன நடந்ததுன்னு தெரியுமா?
ஆனந்த், முதல்ல உள்ள வா.
என்ன மேடம் போன் பண்ணீங்க? என்ன மேடம்?
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு.
சொல்லுங்க மேடம்.
கம், இங்க வா.
என்ன ஆச்சு மேடம்?
உள்ள பாரு.
ஐயோ, என்ன ஆச்சு?
I don't know. இந்த பாடி ரிமூவ் பண்ணு.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாங்க.
ஐயோ வேண்டாம், இத முதல்ல ரிமூவ் பண்ணிடலாம். Please Anand, help me please Anand.
ஐயோ, இது சரியா தப்பான்னு தெரியல, என்னமோ. ஏங்க
1 minute.
என்னங்க தனியா விட்டு போறீங்க? இதான் நடந்தது.
என்ன கதை என்ன கதை? கட்டின பொண்டாட்டிக்கிட்டயாவது நிஜத்தை சொல்லலாம்ல. கண்ணுக்கு முன்னாடி சாட்சி இருக்கு, உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாது. உனக்கு தூக்குதான். I'll call the police right now.
என்ன போலீஸ்?
போலீஸ்க்கு மட்டும் போன் பண்ணிடாதீங்க. நீங்க ரெண்டு பேரும் சொல்றதுல எது பொய் எது உண்மைன்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு என் வீட்டுக்காரர் மட்டும் இதுல இருந்து காப்பாத்துனா நான் நீங்க சொல்றதெல்லாம் செய்யறேன்.
இந்த கேஸ்ல உன் புருஷன் மாட்டாம இருக்கணும்னா நான் சொல்றபடியெல்லாம் நீ கேட்கணும். கண்டிஷன் நம்பர் 1, உன்னோட புருஷன் எனக்கு சொந்தமாகணும். கண்டிஷன் நம்பர் 2, இந்த ஊரை விட்டு நீ போகணும். சோ ஏற்கனவே உன்கிட்ட சொன்ன மாதிரி மாசம் 10,000 அனுப்புறேன். அப்பப்போ ஆனந்தையும் அனுப்புறேன். இந்த கண்டிஷனுக்கு நீ ஒத்துக்கிட்டா இன்னைக்கு எனக்கும் ஆனந்துக்கும் ஃபர்ஸ்ட் நைட். ஒத்துக்கலன்னா என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும். அண்டர்ஸ்டாண்ட்? ஆனந்துக்காக எதிர்பார்ப்பேன். Good night.
வெண்டக்கா.
நிறுத்து நிறுத்து அம்மணி. இது வரைக்கும் நாங்க உனக்கு தொந்தரவு கொடுத்துட்டோம், இனி கொடுக்க மாட்டோம்.
ஆமா, நாங்க எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணாயிட்டோம். இனிமே எங்களால உங்களுக்கு எந்த தொல்லையுமே வராது.
ஆமா மணி,
நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் மணி. உனக்கு யார பிடிக்குதோ அவங்கள நீ கட்டிக்கலாம்.
ஆமா, இழிக்காத.
மத்தவங்க உனக்கு அண்ணனுங்க.
ஞானும் அந்த முடிவுக்கு தான் வந்திருக்கு. அண்ணன்களா? ஏட்டா.
எവിടെയല്ല?
ஏட்டா
வேகம் வரும்.
எல்லாம் வந்தா.
போலீஸ் கூப்பிடுறா, ஓடு ஓடு.
ஏட்டா.
ஐயோ
வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா?
டேய் அடிங்க, உன்ன கேரளாக்கு போலியா நீ?
அச்சோ, இதானே என் வீட்டுக்காரர்.
ஐயோ அம்மணி, போய் போய் ஒரு மலையாளக்காரனுக்கு மாலையை போட்டி.
மலையாளம் இல்ல, தமிழ் இல்ல, எல்லாரும் இந்தியன்ஸ். காதல் தான் தெய்வம்.
அவசரப்பட்டுட்டியம்மா.
கருப்பண்ணா, நான் ஒன்னும் அவசரப்படல. நானும் உங்களுக்காக ரொம்ப நாள் வெயிட் செய்து உங்களுக்குள்ள அடிச்சுக்கிறீங்க, திட்டிக்கிறீங்க, எப்ப நோக்கியாலும் சண்டை சச்சரவு, எதையோ கட்டி மலையை இழுக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ரதி வேணும் சதி வேணும்னு நினைக்கிறத விட்டுட்டு உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி ஒரு பெண் குட்டிய கல்யாணம் கழிக்கும். அப்பதான் உங்க வாழ்க்கையெல்லாம் சந்தோஷமா இருக்கும். இன்னா வரட்ட அண்ணன்களா? வரு பூவா.
போயிட்டா போ, இந்த பிடிச்சோ போ.
ஓடி போ, மண்டை புரிய போகுது.
என்னை மறந்து போறாடா.
டேய் போனா போறடா, இந்த ரதி போனான்னா சதி போனான்னா நமக்குன்னு ஒரு சுமதி கிடைக்காமையா போயிடுவான்.
எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணுமா?
மாமா.
சாவித்ரி.
என்ன மாமா?
நான் தூக்கில தொங்குறதுக்கு கூட ரெடி, ஆனா அவகிட்ட போக மாட்டேன்.
தூக்குல தொங்குனதுக்கு அப்புறம் வாழ்க்கை எங்க மாமா? நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் மாமா. அதான் எனக்கு தேவை மாமா.
சாவித்ரி, நீ அழுதா என் மனசு தாங்காதுமா, அப்புறம் நானும் அழுதுருவேன். எனக்கு இந்த பட்டத்துல உன்னை விட்டா வேற யார் இருக்கா சொல்லு.
அழாதீங்க மாமா. நான் அழாம இருக்கணும்னா அவ சொன்னதுக்கு நீங்க ஒத்துக்கங்க. உங்களுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
சாவித்ரி,
நீங்க அவ கூட வாழ்ந்தா கூட உயிரோட இருக்கீங்கன்னு நினைச்சுக்கிட்டே நான் வாழ்ந்துருவேன்.
சரி சாவித்ரி, நீ என்ன சொல்றியோ அதையே செய்யற சாவித்ரி, அதையே செய்யற.
There's endless possibilities in the moves we can make. Your kiss is giving every indication. If this heart of mine is right, by the time this night is over, the stars are gonna shine on two lovers in love. And when the morning comes, it's gonna find.
Us together in a love that's just begun. By the time this night is over, two hearts are gonna fly to the heavens above, and we'll get closer and closer and closer by the time this night is over. Let's take a slow and easy ride. Just lay back and let love take us over. There's magic here with you and I, and it's gonna take us all the way. Let's find some kind of deeper conversation.
வேண்டாங்க, என் சாவித்திரிக்கு பிடிக்காது.
Oh Savitri, forget about Savitri. என்ன மாதிரி பொண்ணுங்கெல்லாம் எப்படித்தான். குடி, take it.
வேண்டாங்க, எனக்கு பழக்கம் இல்லைங்க, please.
Come on Anand. இந்த ராத்திரிக்காக தான் நான் எத்தனையோ நாள் காத்துக்கிட்டு இருந்தேன். வா, உனக்கு சொர்க்கத்தையே காட்டுறேன்.
நீ இவ்வளவு கேவலமானவன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
ஐயோ
வேண்டாங்க, நான் சொல்றது.
ஆனந்த், நான் உன்னை மனப்பூர்வமா காதலிக்கிறேன். நீ இல்லைன்னா என் உயிரும் இல்லை. என்னை பத்தி உனக்கு தெரியாது. நான் நினைச்சது நடக்கலைன்னா நான் எது வேணாலும் பண்ணுவேன். Because of my family. நான் ஒரு வயசானவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவன் படுத்த கொடுமை தாங்கல, கொன்னு.
சதி, நீ இங்கதான் இருக்கியா? உன்னை நான் எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தேன். நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் சதி. என்ன பண்ற சதி?
எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் இந்த நினைப்போட என்கிட்ட வராதுன்னு.
எங்கம்மா கூட்டு போற? அடிக்காத சதி, என்ன விட்டுரு.
என் மேல ஆசைப்பட்ட வேலைக்காரனையும் கொன்னுட்ட. உன்னை அடையணுங்கிறதுக்காக வேலைக்காரனை நீ கொன்ன மாதிரி நான் போட்டோ எடுத்தேன். உன் பொண்டாட்டியை நம்ப வச்சு உன்னை என்கிட்ட வர வச்சேன். சோ ஆனந்த், நீ என் பேச்ச கேட்ட என்னை கட்டிக்கிட்டு சொகப்படுத்தினா உன்னை ராஜா மாதிரி வச்சிருப்பேன். இல்ல உன்னை கொல்றதுக்கும் தயங்க மாட்டேன்.
சாவித்திரி,
கம்.
சாவித்ரி, நான் தப்பு பண்ணிட்டேன் சாவித்ரி. நான் இவன் நல்லவே இல்லை Savitri, இவன் நல்லவே இல்லை.
Yeah, one love for the mother's pride, one love for the hip hop pride. <laughs> Anand.
இவ
Anand.
Savitri.
மாமா, மாமா,
சாவித்ரி, நீ இருக்கியா சாவித்ரி? நீ கூட என்னை விட்டு போயிடுவியோன்னு நினைச்ச சாவித்ரி.
என்ன மாமா இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கீங்க? என்ன இந்த பழக்கம் திடீர்னு?
குடிச்சேன், ஆனா நானா குடிக்கல சாவித்ரி. அண்ணாவ குடிக்க வச்சா. அவன் நல்லவ இல்லை சாவித்ரி, ராட்சசி சாவித்ரி, ராட்சசி. நீ சொன்னியன்னு தான் நான் அவ வீட்டுக்கு போனேன். ஆனா அவளை என்னால் சமாளிக்கவே முடியல சாவித்ரி.
மெதுவா
அவ பொண்ணு இல்லை சாவித்ரி, பேய் பேய். என்னை கல்யாணம் பண்ணிட்டு நீ என்ன சொத்தை கண்ட சாவித்ரி?
உட்காருங்க மாமா. ஐயோ, உட்காருங்க மாமா.
நான் பட்ட கடனுக்காக நீயும் சேர்ந்து கஷ்டப்படுறியா சாவித்ரி?
அப்படிலாம் பேசாதீங்க.
வேணாம் சாவித்ரி, இந்த வீடு வேணாம், இந்த இடம் வேணாம், இந்த பட்டணமே வேணாம் சாவித்ரி.
ஐயோ வேண்டாம் மாமா,
இங்க வந்து நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் சாவித்ரி. ஊருக்கு போயிடலாம்.
போலாம், உட்காருங்க.
ஊருக்கு அங்க நம்ம வீடு நிலம் எல்லாத்தையும் வித்து கணக்கு செட்டில் பண்ணி நம்ம போலாம்.
பேசாதீங்க மாமா. மாமா உட்காருங்க மாமா, ப்ளீஸ். விடிஞ்சதும் போயிடலாம் மாமா.
சாவித்ரி, என்னை மன்னிச்சிரு சாவித்ரி, என்னை மன்னிச்சு.
ஐயோ மாமா, என்ன பண்றீங்க மாமா? படுங்க மாமா. மாமா, யாரோ கதவு தட்டுறாங்க மாமா.
ம், அவ்வளோதான் இருப்ப, போய் தோற.
ஆனந்த் இருக்காரா?
மாமா, மாமா, போலீஸ் வந்திருக்காங்க மாமா. மாமா,
Mister Anand, you are under arrest.
நான் தான். எதுக்கு?
நீங்க சதியை கொலை பண்ணதுக்காக.
என்ன சதீஷ் செத்து போயிட்டாளா?
ஒன்றும் தெரியாத மாதிரி நாடகம் ஆடாதீங்க மிஸ்டர் ஆனந்த். மரியாதையா கூட வந்துருங்க.
எனக்கு ஒண்ணுமே தெரியாதுமா சார்,
சொன்னா கேளுங்க.
ஐயோ,
எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார்.
நீங்க எது சொன்னாலும் சரி ஸ்டேஷன்ல வந்து சொல்லுங்க.
எங்க மாமா கொலை பண்ணிட்டு போயிட்டாரு
வாங்க,
சார் எனக்கு ஒண்ணும் தெரியாது சார்.
சார்.
சார்
சொன்னா கேளுங்க.
வேணாம் சார்.
நான் சொல்றதை கேளுங்க சார்.
ஐயோ
சார் சார் எனக்கு
போய் இழுத்துட்டு வாங்கய்யா.
ஐயோ சார், எங்க மாமா
வாங்க.
ஒண்ணுமே தெரியாது சார்.
விட்டுங்க. மாமா,
சார் ஐயோ சார் சத்தியமா எனக்கு ஒண்ணு சார், எனக்கு ஒண்ணு தெரியாது சார்.
எந்திரிங்க, எந்திரிங்க.
சார்
ஐயோ
பிடிவாதம் பண்ணாதீங்க மிஸ்டர் ஆனந்த்.
மாமா,
வாங்க,
சார்,
போங்க.
சார் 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 நான் நான் சொல்றதை கேளுங்க சார், தயவு செய்து சார். சார் எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை சார்.
சும்மா இருங்க, கத்தாதீங்க. சொன்னா கேளுங்க.
என்ன சார் நீங்க, நான் சொல்லிட்டே இருக்கேன், என்ன மட்டும் சார் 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 சத்தியமா சார்.
தள்ளி போங்கம்மா அந்த பக்கம்.
சார்
சொன்னா கேளுங்க மிஸ்டர் ஆனந்த்.
ஹலோ, கேக்குதா? எனக்கு கேக்குது. போன் ஓகே. இவங்க யாரு? சார் ஐயோ, என்ன சார் சொல்றது கேளுங்க சார். நான் இல்லை சார், எனக்கு ஒன்றும் தெரியாது சார். சார் ஐயோ, போன் வேற கீழே வச்சு. சார் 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 என்ன அடிங்க சார். ஆனால் அந்த போன் மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடுக்க சொல்லுங்க சார்.
சொல்றா, சதி நீ கொலை பண்ண?
சார் எனக்கு தெரியாது சார். சார் எனக்கு சத்தியமா தெரியாது சார். எனக்கு யாருன்னு தெரியாது சார்.
இப்ப சொல்ல போறியா இல்லையா?
சார் அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். சார் சார் நான் அந்த மாதிரி பண்ணல சார்.
மரியாதை சொல்றா.
வேணாம் சார், அடிக்காதீங்க சார்.
சொல்றா அண்ணா, உண்மை சொல்றா. சொல்லு.
ஐயோ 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 வேணாம் சார்.
சொல்றா அண்ணா, சொல்லு.
சார் இல்லை சார்.
யார் கொலை பண்ணது சொல்றா.
ஐயோ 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 ஒரு சீன்ல.
ஏய் சொல்றா அண்ணா, சொல்லு. ஏய் வாடா.
சார் என்ன சார், என்ன சார்?
ஏய் வண்டியில ஏறுறா, ஏறுறா.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க சார். போடா டிபார்ட்மெண்ட் சார். சார் சார் சொல்லிட்டே இருக்கீங்க சார். சார் எதுக்கு சார்
மரியாதையா உண்மையை சொல்லிடு. சதி யாரா கொலை பண்ணது? சொல்ல போறியா இல்லையா?
சார்? எனக்கு சத்தியமா எதுவும் தெரியாது சார்.
ஏய் சொல்றா அண்ணா. ஏய் சொல்றா.
ஆமாங்க, நான் தான் கொன்னேன். எங்க ஐயாவை கொன்னதும் சத்திதான். பயத்துல நான் எதுவும் சொல்லாம இருந்துட்டேன். அதுக்கப்புறம் என் புருஷனை கொன்னதும் அந்த அம்மாவே சொன்னாங்க. பாவம், அந்த ஆனந்தியும் அவங்க கொல்ல போனாங்க. நான் உங்களை கொன்னுட்டேன்.
பயத்துல மறைச்சிட்டேன். என் ஒருத்திக்காக இத்தனை பேர் கஷ்டப்படுறது பாவம். கிராமத்திலேருந்து பொழைக்க வந்த அப்பாவி அவங்க கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியல. அதனாலதான் உண்மையெல்லாம் சொல்லிட்டேன். அவங்கள விட்டுடுங்க, என்ன அரெஸ்ட் பண்ணுங்க இன்ஸ்பெக்டர்.
கான்ஸ்டபிள், இந்த அம்மாவை லாக்கப்ல வைங்க.